ஒரு பத்திரிகை டைம்ஸ் now சொல்லு, நீங்க காசு கொடுத்துட்டீங்க, நீங்க காசு கொடுத்துட்டீங்கிறதுக்கு நான் சொல்றேன், நாங்க வந்து ஆறு மாத காலமாக ஒப்பீனியன் போல் எடுத்துக்கிட்டு இருக்கோம். BJP என்கின்ற பெயரில் அல்ல, மாணவர்களை வைத்து ஒரு தனி அமைப்பின் மூலமாக. ஏன் இதை வெட்ட வெளிச்சமாக நான் சொல்றேன்னா, இப்ப பத்துல இருந்து பன்னெண்டு நியாயம், பன்னெண்டுல இருந்து பதினாலு நியாயம், பதினாலுல இருந்து என்னங்க நியாயம்? இதென்ன வியாபாரம் அப்படி ஏறிக்கிட்டு இருக்கிறது? இது ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி. லேகிய வியாபாரி, இது திமுகனுடைய பணி. அதை அப்படியே இவங்க அச்சடிச்ச ஈ அடிச்சாங்க, காப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியுமே நல்லதா தான் சொல்றாங்க. ஏன்னா இவங்க வியாதியஸ்தர்கள், இவங்க பலவீனமானவர்கள். அவன் இந்த மாதிரி Tamilnadu ல இருக்கக்கூடிய அரசியல் பலவீனத்தெல்லாம் சரி பண்றதுக்காக தான் இவர் வந்திருக்காருங்கிறது.
சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் நம்ம கூட வந்து SRSekhar அவர்கள் இணைந்திருக்கிறார். தேர்தல் களம் வந்து சூடு பிடித்து விட்டது. மத்த எல்லாரும் வந்து உத்தேச வேட்பாளர்கள் கூட்டணி பத்தி பேசிட்டு இருக்கும்போது பாஜக தரப்புல இருந்து இன்னும் கூட்டணி இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கு. முந்த ஒரு டூ டேஸ் முன்னாடி அமித்ஷா அவர்கள் வந்து அதிமுக கதவுகள் திறந்தே இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜன்னல்களும் கதவுகளும் திறந்திருக்கு, எங்களை எங்களை யார் வேணா வரலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இன்று வந்து எடப்பாடி அவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டும் வைத்திருக்கிறார். இது ஒரு விஷயமா இருக்கு. இன்னொரு புறம் நேற்று டைம்ஸ் நவுல வந்து ஒரு மிக முக்கியமான கருத்து கணிப்பு வந்திருந்தது. பல கேள்விகள் பல விஷயங்கள் அப்படின்னு சொல்லி இது வந்தது. அந்த கருத்து கணிப்புல முக்கியமான சாராம்சமா பார்க்கப்பட்டது வந்து ஸ்டாலின் அவர்களுடைய எபிலிட்டிக்கு வந்து ஒரு கொஸ்டின் இருக்கு. இந்த முதலமைச்சரை பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கும்போது நாற்பத்தி நாலு பர்சன்ட் வந்து அவருடைய செயல்பாடு சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்துல பார்க்கும்போது எதிர்கட்சி தலைவரா எப்படி எடப்பாடி அவர்கள் செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லும்போது சரியா செயல்படல, பரவாயில்ல அப்படின்னு சொல்ல ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்த்தா அது it goes near forty percent. இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து எண்மண் எண் மக்களோட தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே நல்லா இருக்கும், நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும்னு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி வந்து இன்னொரு தேர்தலில் தான் தெரியும் அப்படின்ற ஒரு குரூப் வந்து ஒரு கிட்டத்தட்ட தேர்ட்டி பர்சன்ட், அது ஒரு பிப்டி பர்சன்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான நம்பர் ஆர் ரொம்ப ஸ்பெகுலேட் பண்ண நம்பர். இன்ஃபேக்ட் நான் ஒரு போஸ்ட் பார்த்தேன், ஒரு திமுக நம்பரோட போஸ்ட் பார்த்தேன். என்னன்னா வந்து டைம்ஸ் now காசு அடிச்சிட்டாங்களா BJP அப்படின்ட்டாங்க. ஏன்னா வந்து இரண்டாவது இடம் Times Now was given to B J P, அதாவது என்டிஏ கூட்டணிக்கு இரண்டாவது இடமும் அதிமுகவுக்கு மூன்றாவது இடமும் கொடுத்திருக்காங்க. முதலிடத்தில் இந்தியா கூட்டணி ஐம்பத்தி ஒன்பது பர்சன்ட்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா மேல இருக்காங்க, ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா மேல இருக்காங்க. சோ இந்த மாதிரி பல ஸ்பெகுலேஷன்ஸ், பல கேள்விகளுடன் இன்று சார்ட்ட பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கம் நாகராஜ்.
என்ன சார் டைம்ஸ் now காசு கொடுத்துருக்கலாமே?
என்ன பண்றது, பத்திரிகையாளர்களாலே காசு கொடுத்துட்டோம் காசு வாங்கிட்டோம்னு பேசுறது. இப்ப நான் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவம் இருக்கு போல இருக்கு நீங்க சொல்றீங்கன்னு சொன்னா தலைக்கும் காலுக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு நாளையில இருந்து என்னை பத்தி கிழி கிழின்னு கிழிச்சிருவீங்க. ஆனா நீங்க மட்டும் உரிமையோட வந்து காசு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி உண்மையா சொல்லுவீங்க, உறுதியோட
நான் கேட்கல சார், திமுக நபர்கள் வந்து போட்ட விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொன்னேன். நான் ஏன் சார் போடுறேன்?
அப்படித்தான் நம்ம சொல்ல முடியும். வந்து நாகராஜ் சாமானியனுடைய ஒப்பீனியன் நான் சொல்ல முடியும் உங்களால. அதனால அது ஒண்ணும் தப்பு இல்லை, நீங்க பாட்டு சொல்லுங்க. அது ஏன்னா காசு இருந்தா வாங்கி கொடுங்க. எங்களுக்கு Tamilnadu ல BJP காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்க வச்சுக்கிட்டு கொஞ்சம் எலெக்ஷன்
நீங்க தான் பொருள் சார், நீங்க தான் பொருளாளர், உங்களை நம்பிதான் பல பேர் இருக்காங்க. நீங்க என்ன காசு இல்லைன்னு சொல்றீங்க? Tamilnadu BJP பெரிய கட்சி நீங்க தான்
அது ஆட்சியில இல்ல, நாங்க ஆட்சிக்கு வருவோங்கிற அபிப்பிராயம் உள்ளவர்கள் ஆதரவாளர்கள் எங்களுக்கு உதவி செய்யறாங்க. மற்றவங்க எல்லாம் சரி பார்ப்போம் வரட்டும், வந்த உடனே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. சரி, அந்த விஷயத்துக்கு போல நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க, எக்குத்தப்பான விஷயங்கள் சொன்னீங்க. முதல் முறையாக Tamilnadu டில் பாஜக வளர்ந்திருக்கிறது என்று ஒரு பத்திரிகை டைம்ஸ் now சொல்லி நீங்க காசு கொடுத்துட்டீங்க. நீங்க காசு கொடுத்துட்டீங்கிறதுக்கு நான் சொல்றேன், நாங்க வந்து ஆறு மாத காலமாக ஒப்பீனியன் போல் எடுத்துக்கிட்டு இருக்கோம். BJP என்கின்ற பெயரில் அல்ல, மாணவர்களை வைத்து ஒரு தனி அமைப்பின் மூலமாக. ஏன் இதை வெட்ட வெளிச்சமாக நான் சொல்றேன்னா, முழுக்க முழுக்க இண்டிபெண்டா, முழுக்க முழுக்க எந்த இன்ஃபுளுன்ஸும் இல்லாமல், முழுக்க முழுக்க பல்வேறு கேள்விகளை வைத்து ஏன் இதை மறுபடியும் திரும்ப அழுத்தி சொல்லுகிறேன் என்று சொன்னால், டைம்ஸ் நம்ம இருபது பர்சன்ட் எங்களுக்கு கொடுத்திருக்கிறது, எங்களுடைய கணக்கு இருபத்தி நாலு பர்சன்ட் இன்றைய தேதியில. அதனால டைம்ஸ் நவுல எடுத்திருக்காங்கன்னு தெரியுது. ஏன்னா எல்லா பத்திரிகைகளுமே போன தேர்தலை வச்சு போன ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு இப்ப அவங்க ரூமுக்குள்ள உட்காந்து மேனிப்புலேட் பண்ணி பண்றாங்க, இல்ல ஒரு பத்து சாம்பிள் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் களத்தில் இறங்கி இருக்கிறார்கள் என்பது எங்களுடைய எண்ணிக்கைக்கு பக்கத்துல வரும்போது தெரியுது. ஒன்று, அதை நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா
இருபத்தி நாலு பர்சன்ட்டுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு சார்? நீங்க சொல்லுங்க முதல்ல. சி அண்ணாமலை ஒருத்தர் இருக்காரு, எண்மண் எண் மக்கள் போறாரு, எல்லாமே ஸ்ட்ரைட் ரைட் சார், நான் இல்லைன்னே சொல்லல. பட் ஒரு பத்து பர்சன்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், பதினஞ்சு பர்சன்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட்ன்றது கிட்டத்தட்ட second largest party of the state sir. நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டினா சீட் கொடுக்க போற ஒரு நம்பர்ஸ் அது. இத்தனைக்கும் கூட இன்னைக்கு வந்து அதிமுக இல்ல, அதிமுக தனிச்சுதான் வந்து கணக்கெட்டு இருக்காங்க. நீங்க சொன்னீங்க சர்வே எடுத்திருக்கேன்னு சொன்னீங்க, அந்த அந்த சர்வேல நீங்க அதிமுக இல்லாம சர்வே எடுத்திருக்கீங்க, அதிமுகவோட சர்வே எடுத்திருக்கீங்களா சார்? அதுவும் நம்ம பார்க்கணும்.
அதிமுக இல்லாமல் எடுத்திருக்கிறோம், அதிமுக இல்லாமல் எடுத்திருக்கிறோம். ஒரு ஜூன் மாதம் போய் எடப்பாடியார் சொல்வதற்கு முன்னால் ஒன்று எடுத்தோம், அதிமுக ஓடு சேர்ந்து, அது வேற கணக்கு. அதுக்கு பின்னால நாங்க ரெண்டு சர்வே எடுத்துட்டோம். இது மூணாவது சர்வே ஆன்கோயிங். அதுலதான் இப்ப லேட்டஸ்ட் வந்து இருபத்தி நாலு பர்சன்ட். இப்ப பத்துல இருந்து பன்னெண்டு நியாயம், பன்னெண்டுல இருந்து பதினாலு நியாயம், பதினாலுல இருந்து என்னங்க நியாயம்? இதென்ன வியாபாரம் அப்படி ஏறிட்டு இருக்கிறது? இது ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி. பன்னெண்டுல இருந்து நூத்தி இருபத்தி ஒண்ணு போகும், அதே மாதிரி நூத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பத்துக்கு வந்து விழும். மக்களுடைய ஆதரவு என்பது மனத்தின் எழுச்சி, Tamilnadu டில் மாற்றம் வேணுங்கின்ற மக்களுடைய மிகப்பெரிய புரட்சி. யார் வருவா, யார் வருவா, யார் இந்த திராவிட பூனைகளுக்கு, திராவிட கருங்காலிகளுக்கு கால் கட்டு போடுவார்கள், கழுத்தில் கட்டு போட்டு காத்திருக்கிறார்கள் தமிழ் மக்கள். அதை பூர்த்தி பண்ணுவதற்கு, நிவர்த்தி பண்ணுவதற்கு, நம்பிக்கை ஊட்டுவதற்கு ஒவ்வொரு தேர்தலையும் சில தலைவர்கள் வர்றாங்க, போறாங்க. அவங்களால முடியல, அதனால மக்கள் ஓட்டு போடல. நம்பி விட்டால் மாற்றம் வரும். அறுபத்தி ஏழுல அப்படிதான் வந்துச்சு. இப்ப மக்கள் நம்புகிறார்கள் என்பது அண்ணாமலையினுடைய எண்மண் மக்களுடைய யாத்திரையில கொடுக்கக்கூடிய வரவேற்பு. என்ன டைப் மக்கள், ஆறிலிருந்து அறுபது வரை அத்தனை மக்களும் வேரியஸ் கேட்டகரியில வந்து வாழ்த்து தெரிவிக்கிறார்கள், கும்பாளம் போடுகிறார்கள், அப்படியே குதூகலிக்கிறார்கள், தன்னுடைய சொந்த மகனாக பாவிக்கிறார்கள். கண்ணுல பாக்கலையா நீங்க? லைவ் தானே போட்டுக்கிட்டு இருக்கோம், நாங்க ஒண்ணும் எடுத்து போட்டு எடிட் பண்ணி பண்ணலையே. அதனால இந்த சூழ்நிலையில பதினாலு பதினாறு பதினெட்டு பதினெட்டு இது என்ன வந்து மேட்டூர் அணையில தண்ணி ஏறுறதுக்கு உண்டான வரிசையான மணிக்கணக்கில் சொல்ற இதா மக்களின் எழுச்சி ஆர்வம். அந்த ஆர்வத்தை நீங்க ப படிக்கிற இடத்துல காண்கிற இடத்துல சொல்லு.
சார் உங்க சார் உங்களுக்கு அவ்வளவு கான்பிடன்ஸ் இருக்கு சார், தனியா நீங்க வந்துட்டீங்கன்ட்டு. அமித்ஷா அவர்கள் தந்தி தந்தி பேப்பர்ல அந்த ஃப்ரண்ட் பேஜ்லயே அது வந்திருந்து நீங்க பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதிமுக வந்து கதவு திறந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது நீங்க இன்னுமே டிபெண்டன்சியை நம்பி தானே இருக்கீங்க. ஏதோ போயிட்டாங்களே திருப்பி ட்ரை பண்றீங்க. இன்ஃபேக்ட் சொன்னா கெஞ்சுறீங்களோ அதிமுக கேள்வி வருது இல்ல சார்?
தமிழ்நாட்டு அரசியல் கெஞ்சுகின்ற அரசியல், காலில் விழுகின்ற அரசியல், கொஞ்சுகின்ற அரசியல், கிழுகின்ற அரசியல், அடிக்கின்ற அரசியல், அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் போட்டு மோதிக்கிட்டு ரோட்ல ஒரு உருள்ற அரசியல். அந்த அரசியல் எங்கள்கிட்ட கிடையாது. எங்களை நாங்க யாரையும் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. It's a political strategy. We want to rule out we want to rule out who are all our allies and who are all not our allies, who are all our enemies. அதுல பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜில
So are you ruling out A D M K? Are you ruling out A D M K now?
Tamilnadu மக்கள் முடிவு செய்வார்கள். பாரதிய ஜனதா கட்சி தான் வர வேண்டும் என்று நினைக்கிற
உங்க கட்சியில யார் கூட்டணி இருக்கணும்னு தமிழ்நாட்டு மக்கள் எப்படி சார் டிசைட் பண்ணுவாங்க? நீங்க தான் சார் சொல்லணும் இவங்க தான் எங்க கூட்டணின்னு சொல்லி அப்புறம் தான் ஓட்டு கேட்கணும். நீங்க என்ன சொல்றீங்க, மக்கள் வந்து எங்கிட்ட சொல்லுவாங்க அப்புறம் தான் நாங்க முடிவு பண்ணுவோம். Sir, there is a clear stand on A D M K thing. உங்கள்ட்ட ஒரு கிளியர் ஸ்டாண்ட் இருக்கா இன்னைக்கு?
நிச்சயமா கிளியர் ஸ்டாண்ட் இருக்கு சார். அந்த ஸ்டாண்ட் உங்களுக்கு சார் சொல்லணும். நாங்க வெற்றி பெறுகின்ற, வெற்றி பெற வைக்கின்ற, ஆட்சியை பிடிக்கின்ற, ஆட்சியில் அமர்கின்ற, தமிழ்நாட்டில் இரண்டு டிஜிட்டுக்கு மேல எம்பிக்களை உருவாக்கி வெற்றி பெற வைக்கின்ற ஸ்ட்ராட்டஜி நாங்க வச்சிருக்கிறோம். ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாங்களா யாராவது? ஸ்ட்ராட்டஜி சொல்றவங்க வந்து வெத்து டமாரம்னு அர்த்தம். சரக்கு உழவை எப்போதும் அமைதியா இருக்கு, நிறை கூடம் தழும்பாது. நாங்கள் எங்களுடைய திட்டத்தை நோக்கி அடியில வரிசையா எந்த இடத்துல யாரை எப்படி அடிக்க வேண்டும், ஆணி அடிக்க வேண்டும், அறைய வேண்டும், அணைக்க வேண்டும், அத்தனை முடிவு பண்ணி வச்சிருக்கோம். தேதி வாரியாக அதை செய்வோம். அதை செய்து கொண்டு இருக்கிறோம். அதுலதான் இன்னைக்கு ஒண்ணு போட்டோம், ஓப்பன் டோர்ஸ். அது கேக்குறீங்களே கேள்வி, வர கூப்பிட போறீங்களா, வர போறீங்களா, அதெல்லாம் கேக்குறீங்களே கேள்வி. ஏன் கேக்குறீங்க? உங்களை கேட்க வைக்கிறதுக்கு தான் போட்டிருக்கோம். நாளைக்கு ஒண்ணு போடுவோம். நேற்று இன்னைக்கு இவரு நேற்றுக்கு சொல்லியிருக்காரு எங்க தலைவர், இன்னைக்கு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நான் அவருடைய வீடியோ பார்த்தேன்.
சொல்லிருக்காரு.
நூத்தி ஒரு பர்சன்ட் டைம்ஸ் ஆஃப் சொல்லியிருக்கா. இந்த தேர்தல் வருகின்ற போது முப்பது பர்சன்ட் வருவோங்கிறாரு. நான் என் தலைவன் சொல்லுவதற்கு முன்னாலேயே நான் இதை சொல்லியிருக்கேன், முப்பது பர்சன்டை தாண்டுவோம் என்று. அது பாருங்க, நான் திரும்பவும் சொல்லுகிறேன், தோசையை திருப்பி போடுற மாதிரி போடுவாங்களே தவிர தோசையை அறுத்து அறுத்து சின்னதெல்லாம் போட மாட்டாங்க. ஏற்கனவே இருந்த பழைய ஆட்சி, வெந்து போன ஆட்சி, நொந்து போன ஆட்சி கவிழ்ந்து போவதற்கு அப்படியே திருப்பி போட்டு புதிய ஆட்சியை உருவாக்குவார்கள். அதுதான் அப்படிங்கிறப்ப இந்த வேகம், இந்த மக்களுடைய உத்வேகம் இந்த அடுத்த ஐம்பது நாளைக்குள்ளார மிகப்பெரிய ஒரு வடிவம் எடுக்கும். அந்த வடிவம் வாக்குச்சாவடிகளில் ஓட்டு பட்டன்களிலே வெளிப்படும். அதனால நான் உங்களுக்கு சொல்றேனே, இப்ப சொல்றேனே, வந்து லேகிய வியாபாரியா கருணா இது அண்ணாமலைன்னு கேட்டிருக்காரு, லேகியம் விற்க போலான்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு உதயகுமார். நாங்க என்ன ரியாக்ட் பண்றது இதுக்கு? நாங்க என்ன ரியாக்ட் பண்றது? கையால் ஆகாதவர்கள், பயந்தவர்கள், தலைமையில எனக்கு சீட்டு.
சார் அமித் சார், இந்தியாவோட இருக்கிறதுல பிக்கஸ்ட் ஆர்கனைசர் அமித்ஷாஜி தான் சார். அவர் வந்து பேசுனதுக்கு அப்புறம் தான் ஜெயக்குமார் எங்களுக்கு அந்த எண்ணமே கிடையாது, எங்கள்கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க, நான் வரமாட்டேன்றாரு. மூணு நாளைக்கு அப்புறம் லேகிய விட்டுருக்குன்றாரு. இந்த லேகிய வியாபாரம் ஏதாவது ஒரு கண்டன அறிக்கை உங்க கட்சியில இருந்து வந்திருக்காங்க இல்லையா? அப்ப நீங்க சாஃப்டா தானே போயிட்டு இருக்கீங்க.
சார் எதுக்கு சார் சொல்ற
இங்க ஒரு கால், ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால் தானே போயிட்டு இருக்கீங்க.
உதயகுமார் யாரு? உதயகுமாருக்கு பதில் சொல்ற லெவலியா நாங்க இருக்கோம். கழகங்களினுடைய அரசியல் பாணி தலைமைக்கு ஜால்ரா அடிக்கிறது. கே என் நேருடைய கண்டிஷன் என்ன சார்? மு க ஸ்டாலின் கே என் நேரு இவரு துரைமுருகனுடைய கண்டிஷன் என்ன சார்? காலில் விழுந்து கும்பிடலே தவிர மற்றபடி ஆஹ் தலைமையில வந்து கும்பிடு போட்டு தலைகீழ கீழே விழுந்து தரை மண் மண்ணோட ஒட்டுகின்ற கும்பிடு போட்டா தான் தலைமையில இருக்க முடியும். அதுதான் கழகங்களின் பாணி. தலைவரை திருப்திப்படுத்துவதற்காக லேகியங்கிறாரு. சார், லேகியம் என்பது பலம் பெறுவதற்காக கொடுப்பது அல்லது வியாதி இருக்கிறவனுக்கு சரி சரி பண்ண கொடுக்கிறது. அதனால அது ஒரு குறைஞ்ச வியாபாரம் இல்ல. என்ன அர்த்தம்னே தெரியாம பேசுறதுக்கு தான் கழகங்களின் பாணி. இது வந்து திமுகவுடைய பாணி. இது லேகிய வியாபாரி, இது திமுகவுடைய பாணி. அதை அப்படியே இவங்க அச்சடிச்ச ஈ அடிச்சாங்க, காப்பி அடிச்சுட்டு இருக்காங்க. அப்படியுமே நல்லதா தான் சொல்றாங்க. ஏன்னா இவங்க வியாதியஸ்தர்கள், இவங்க பலவீனமானவர்கள். அவன் இந்த மாதிரி Tamilnadu ல இருக்கக்கூடிய அரசியல் பலவீனத்தெல்லாம் சரி பண்றதுக்காக தான் இவர் வந்திருக்காருங்கிறது அது ஒன்றும் குறைச்சலான எஸ்டிமேட் இல்லை. தலைமையை திருப்திப்படுத்துபவர்கள் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில ஒரு மிகப்பெரிய அணி உருவாகும் சார். மழை வருவதற்கு முன்னால் தூவானம், மழை வருவதற்கு முன்னால் ஒரு மண் வாசனை. இயற்கை வந்து ஒரு புதிய மாற்றம் வருகின்ற போது இயற்கையாகவே சில விஷயங்களை உருவாக்கும், காமிக்கும். பாரதிய ஜனதா கட்சியை பத்தி சீண்டினார்களா? ஏன்னு கேட்டாங்களா? பக்கத்துல வந்தாங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்களா அறிவிச்சாங்க சார் எங்களுக்கு கூட்டணி சீட்டு. இப்ப ஏன் வர்றாங்க? ஓடி வர்றாங்க, தாவி வர்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பத்தி ஏன் பேச்சு வருது? எங்கள்கிட்ட பலம் இருக்கிற காரணத்தினால எங்களை தேடி நாடி வருகிறார்கள், ஓடி வருகிறார்கள். நாங்க பேசும் பொருளாக இருக்கிறோம். அதனாலதான் மீடியாவும் பேசுது. அதனால இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மாற்று சக்தியாக திமுகவுக்கு, திமுக தான், திமுக வர்சஸ் ஆல் அதர்ஸ் தான் Tamilnadu பாலிடிக்ஸ். ஏன்னா திமுக என்பது ஒரு அழிவு சித்தாந்தம், ஒரு நெகட்டிவ் பிலாசபி. அது அதற்கு எதிராக இருக்கக்கூடியதுதான் அத்தனை பேருடைய குணங்களும். அப்பப்ப கூட்டு சேர்றதுக்கு சில உதிரி கட்சி போய் அங்க சேர்ந்துக்குவாங்க, அது வேற விஷயம். அந்த அழிவு சித்தாந்தத்துக்கு எதிராக ஒரு ஆக்க சித்தாந்தம். அந்த ஆக்க சித்தாந்தம் வந்து நிரூபிச்சு வந்திருக்கிறோம் பத்து வருஷ காலம் மத்திய ஆட்சியின் மூலமாக. எனவே இந்த வகையில ஒரு சரியான எதிர் சித்தாந்தம், சரியான பாசிட்டிவ் சித்தாந்தம் BJP சித்தாந்தம், தேசிய சித்தாந்தம். அந்த வகையில நாங்கள் முன்னணியிலே பேசப்படுவதற்கு காரணம் இதனுடைய கண்கூடான வளர்ச்சி.
கண்கூடான வளர்ச்சியின் காரணமாக மறுக்கப்பட முடியாத, ஒதுக்கப்பட முடியாத இடத்துல இருக்கும். இனி வந்து மக்களுடைய இந்த எழுச்சி வேகத்தை யாராலும் தடுக்க முடியாது. ப்ரோ BJP வேகத்தை நீங்க என்ன வேணாலும் கருத்து கணிப்பு போட்டுங்க. மே மாசம் எலெக்ஷன் முடிஞ்சோன்னு தெரியும் Tamilnadu ல யாரு Tamilnadu மக்களுடைய விருப்பம்ங்கிறது. அது நாங்க தான் என்பதை இப்போது சொல்லுகிறோம், அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறோம், மக்களுடைய நாடி துடிப்பை பிடித்து பார்த்து சொல்லுகிறோம். இது ஒன்றும் ஆசை அல்ல, இது மக்களின் எதிர்பார்ப்பு, அதனால செய்கிறோம்.
சார் நீங்க பேசுனீங்க, அழகா அதிமுக விட்டுட்டு பேசுனீங்க, அதை நான் கரெக்டா கவனிச்சேன். திமுக நிறைய பேசுனீங்க, பட் அதிமுக வெல் லெஃப்ட். இந்த பாயிண்ட் தான் இங்க மக்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் வருது. நீங்க டுவெண்ட்டி பர்சன்ட் சொல்றீங்க, இப்போ ஒன் மினிட் பேசுனீங்க சார், நீங்க ஒன் மினிட் பேசுனீங்க, திமுக பத்தி நிறைய சொன்னீங்க.
ஒரே ஒரு
நான் சார் ஆப்வியஸ்லா நாங்க வந்து இப்ப Samaniyar போட்ட சேனல்கள் பாஜக ஆதரவிக்கிறதுக்கு பெரிய காரணம் ரெண்டு திராவிட கட்சி இருக்கக்கூடாதுன்னு தான் எய்ம், ரைட்? நீங்க இப்ப கூட அந்த சாஃப்ட் பெடல் பண்றீங்களே சார், ஏன் இந்த soft pedal, why can't you be clear தான் எங்களோட கொஸ்டின்.
ஏன் இப்படி எடுத்துக்க கூடாது நீங்க? ஏன் இப்படி இருக்கிறது இப்படி எடுத்துக்க கூடாது? நாங்க கன்சிடரே
அதிமுக ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்றீங்களா
ஏன் திமுக நாங்கள் கன்சிடரே பண்ணவில்லை. திமுகவுக்கு எதிர் சித்தாந்தம், மாற்று சித்தாந்தம், ஆக்கப்பூர்வமான சித்தாந்தம், வேண்டிய சித்தாந்தம், Tamilnadu Tamilnadu மக்களுடைய எதிர்பார்ப்பு சித்தாந்தம் பாஜகவின் சித்தாந்தம் தான். அதனால நாங்க வந்து இடையில ஆயிரம் கட்சி இருக்கு, அதெல்லாம் எதுக்கு நாங்க கன்சிடர் பண்ணணும்? நாங்க கன்சிடர் பண்ணாத வச்சுக்கிட்டு நீங்க வந்து இடையில இடையில சேர்த்து விட்டு உங்களுக்கு என்ன ஆசைன்னு தெரியல. உங்களுக்கு கூட்டணி வரணும்னு ஆசைன்னா நீங்க வேற ஏதாவது வேலை பாருங்க. எங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் எண்ணம் இல்லை.
சார்? எனக்கு என்னைக்குமே கிடையாது. Samaniyar என் வீடியோஸ் எடுத்து பாருங்க, என்னையில இருந்தே கூட்டணி வேண்டாம் தான் சொல்லிட்டு இருக்கோம். எனக்கு என்னைக்குமே அது என்ன கிடையாது. எங்களுக்கு என்னன்னா ஒரு ஒரு பாயிண்ட்ல வந்து உங்களுக்கு கிளியரா இல்லாம போயிட்டு இருக்கே, அதுதான் கேள்வி
எங்களுடைய நடவடிக்கையை பாருங்க, எங்களுடைய செயல்பாடுகளை பாருங்கள், எங்களுடைய பேச்சை கவனிங்க, எங்களுடைய தலைவனுடைய பேட்டியை பாருங்கள். அப்புறம் என்ன சார் உங்களுக்கு பச்சையில வந்து எழுதி ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இத்தனை நம்பர் வண்டி வருதுன்னு டிஜிட்டல் போர்டு போடுறாங்களே, அந்த மாதிரி நாங்க இந்த கட்சியோட கூட்டணியில இல்ல, இந்த சித்தாந்தத்துக்கு எதிரானவர்கள், இதெல்லாம் சொல்லித்தான் தெரியணுமா உங்களுக்கு?
சார். எஸ் ஆர் சேகர்னா SR_Sekhar சார்னால அதிமுகவுக்கும் பாஜகவும் கூட்டணி இல்லைன்னு சொல்ல முடியுமா
நீங்க உங்களுடைய வார்த்தைகளை என்னுடைய வாயில திணிக்க முடியாது. எங்களுடைய மனதில் செயல்பாட்டில் இருக்கிறதா நாங்க செய்ய முடியும். நாங்கள் சொல்லுகிறோம், நாங்கள் எங்கள் தலைமையிலே கூட்டணியை உருவாக்கி வருகிறோம், அது வெற்றி பெறும், அது இரண்டாவது இடத்துக்கு இப்போது வரும்.
சார்? உங்கள் உங்கள் தலைமை ஏற்று அதிமுக வந்தால் சேர்த்துப்பீங்களா?
இருபத்தி ஆறு அது எங்களுடைய தலைமை முடிவு பண்ணும். அது அவர்கள் பேசட்டும் வெளிப்படையா. ஒருவேளை கூட்டணி வேணும்னா அங்க அந்த தலைமை பேசட்டும், மக்கள் மத்தியில எங்களுடைய தலைவரோட பேசட்டும். அதற்கு வாய்ஸாக நீங்களும் நானும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே சார், இந்த இந்த இதுல வந்து இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நிறைய ட்ரெண்ட் ஆச்சு. பட் இன்னும் ரெண்டு முக்கியமான கருத்து கணிப்புல வந்து பண்ணதுல ஸ்டாலின் அவர்களோட பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டா ஒண்ணு பண்ணிருக்காங்க.
இருபத்தோரு பர்சன்டேஜ் வந்து எஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. சரியா, ஓகேவா, பர்ஃபார்ம் ஓகே நல்லா பண்ணிருக்காருன்னு இருக்காங்க. இருபத்தேழு பர்சன்டேஜ் ஓகே மாடரேட்டா பண்ணிருக்காங்க இருக்காங்க. நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து கிட்டத்தட்ட தேசிங் we are unsatisfied, எங்களால இது பொறுத்துக்கவே முடியல இந்த ஆட்சியை. அதாவது மூன்று வருட ஆட்சியை இதை சொல்லியிருக்காங்க. இந்த இருபத்தி ஏழு பர்சன்ட் இந்த நாற்பத்தி நாலு பர்சன்ட் நம்ம ஒன்னா தான் ஈக்குவேட் பண்ண முடியும். இந்த இருபத்தி ஏழு பர்சன்ட்ன்றது அதிமுக பாஜக கூட்டணி மாதிரி இருக்கும், இல்லாம போகும் அந்த சைட்ல. இந்த நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஷுவர் நிச்சயமா வந்து பிரச்சனை சரியா இல்ல அப்படின்னு அர்த்தம். ஒரு ஆட்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் பேர் வந்து ஒரு சாட்டிஸ்பைடா இல்ல அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா திமுக எத்தகைய ஆட்சியை கொடுத்திருக்கிறது மக்களுக்கு?
ஆட்சி எங்க கொடுத்திருக்கிறது? ஆட்சியை கெடுத்திருக்கிறது, மக்களை கெடுத்திருக்கிறது, மக்கள் உயிர்களை பலிவாங்கி கொண்டிருக்கிறது. ஜி ஸ்கொயர் மூலமாக அங்கங்க பிளாட் போட்டு வித்து Tamilnadu டை வித்து காசாக்கி கொண்டிருக்கிறது. ஊழலுடைய மொத்த உருவமாக இருக்கிறது. எப்போதுமே பாருங்களேன், நீங்க வந்து ஒரு இஷ்யூ, அந்த இஷ்யூக்கு வந்து இன்னென்ன விஷயங்கள் எங்களுக்கு இல்லை, என்னென்ன விஷயங்கள் வேணும், நாங்க செய்யணும், இப்படி திமுக பேசி பழக்கமே கிடையாது. எப்போதுமே நெகட்டிவ் ரெகக்னிஷன் வந்து சைக்காலஜியில சொல்லுவாங்க. எங்களுக்கு என்ன பங்கு கொடுத்தீர்கள், Tamilnadu டினுடைய வருமானம் என்ன, அதற்கு தகுந்த ப என்ன பங்கு கொடுத்தீர்கள். Nonsense, really nonsense. ஏன் நான்சென்ஸ் சொல்றேன்னா, Tamilnadu ல கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், சிவகாசி இந்த ஊரெல்லாம் எக்கச்சக்கமான ஜிஎஸ்டி கொடுக்குது. தஞ்சாவூருடைய கீழ்ப்பட்ட பகுதிகள், மதுரையுடைய கீழ்ப்பட்ட பகுதிகள், இங்க தருமபுரி கிருஷ்ணகிரியினுடைய உள் உள் உள்பட்ட மாவட்டங்கள், வளர்ச்சி அடையாத மாவட்டங்கள், ஜிஎஸ்டி ரிட்டர்ன்ஸ் பெருசா கிடையாது. அவங்களுக்கு நீ செய்யவே கூடாதுங்கிறீங்களா? அவங்களுக்கு என்ன Tamilnadu டினுடைய பங்கு? அந்த டேபுலேஷனை போடுங்க. எப்போதுமே அரசு என்பது இருக்கும் இடத்திலிருந்து வாங்கி இல்லாத இடத்துக்கு கொடுக்கிறது, அதையும் சேர்ந்து இருக்கும் இடம் அளவிற்கு உயர்த்துகிறது. உயர்த்துவதுதான் அதனுடைய மரபு. அதற்காக தான் அரசாங்கம், அதுதான் வந்து அதுக்காக தான் ஓட்டு போடுறோம். அதை இவர்களாலே சகிக்க முடியவில்லை. மாறாக இதை நெகட்டிவ் போலுக்கு இழுத்துட்டு போறதுக்காக எங்க Tamilnadu க்கு என்ன கொடுத்தீங்க, ஏது கொடுத்தீங்க, வரிசையா நாங்க வச்சிருக்கோம். அதனால் எதற்கு சொல்லுகிறேன் என்றால், இப்படி ஒரு negative recognition or negative propaganda தான் திமுகவுக்கு கைவந்த கலை. இதை தொடர்ந்து அப்படித்தான் செஞ்சுக்கிட்டு வருது திமுக. ஆனால் அதற்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதைத்தான் இப்போதும் செய்து கொண்டிருக்கிறது. நீங்க அந்த இந்த கேள்வியினுடைய மையப்புள்ளியை சொல்லுங்க.
அது கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் பேர் இன்னைக்கே வந்து டிஸ்சாட்டிஸ்ஃபைட் சொல்லிட்டாங்களே, இது எங்க போகுது?
எஸ், Tamilnadu மக்கள் இந்த அரசாங்கத்தின் மீது மிகுந்த கோபத்தோடும் மிகுந்த அதிருப்தியிலும் இருக்கிறார்கள். இது BJP காரன் சொன்னா அவன் அப்படிதான் சொல்லுவான் நீங்க நினைச்சுக்கீங்க. இல்ல, எல்லா இடத்துலையும் பாக்குறோம், எல்லா கார்னர்லையும் பாக்குறோம். அடுத்த வாய்ப்பு வந்து அஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இருக்கிறதுனால ரெண்டரை ஆண்டுகள் முடிஞ்சு மூணு ஆண்டு முடிஞ்சு ரெண்டு ரெண்டு வருஷம் இருக்கு. இல்ல இடையில வந்து ஏதாவது ஒரு பைப்போலோ மற்ற விஷயங்களோ வந்து அதுல பைப்போலுடைய விஷயத்தை வச்சு முடிவு பண்ண முடியாது. Tamilnadu பைப்போல் எப்போதும் காசாலே அடிக்கப்படுகின்ற வாக்குச்சீட்டு.
ஆனால் மக்கள் தங்களுடைய எழுச்சியை இப்போது சொல்லியிருக்கிறார்கள். எழுபது கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு திமுக எதிர்ப்பு. அது ஒன்றும் அதிசயம் இல்லை. அந்த அதிசயம் இல்லை என்பது மட்டுமல்ல, இது பாராளுமன்ற தேர்தல், மோடிக்கான தேர்தல், மத்திய அரசுக்காக தேர்தல், திமுகவான தேர்தல் இல்லை. ஆனால் என்னதான் தலைகீழ நின்னாலும் திமுகவால இந்த தடவை நீங்க முப்பத்தி ஒன்பது போடலாம், முப்பத்தாறு போடலாம், முப்பது போடலாம், இருபத்தெட்டு போடலாம், என்ன வேணாலும் போட்டு திமுகவை திருப்திப்படுத்தலாம். ஆனால் மக்கள் நிச்சயமாக இந்த தடவை மிகப்பெரிய மரண அடி திமுக கூட்டணிக்கு கொடுக்க போகிறார்கள். அந்த அளவிற்கு இப்போது பெரிய அதிருப்தி மக்கள் மத்தியில் உருவாகி இருக்கிறது.
ஓகே சார், இத்தனை நேரம் நான் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் காரசாரமாக பதில் சொல்லியிருக்கீங்க. சரி, நம் என்னுடைய எண்ணமும் பாஜக ஜெயிக்க வேண்டும் என்பது. போன போன இதுலயும் என்ன சாரோட சண்டை போட்டீங்கன்னா நிறைய பேர் கேட்டாங்க. சண்டை இல்லை, சில கேள்விகளை அப்பப்போ தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த இது. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி. நீங்களும் வந்து உள்நோக்கத்தோடு கேட்டதாக நான் நினைக்கவில்லை. ஆனால் கேள்வி கேட்டதன் மூலமாக அதனுடைய நோக்கத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக சொன்னேன். நாகராஜ் என்றுமே தாமரையின் பக்கம், மோடியின் பக்கம், தேசத்தின் பக்கம் என்பது எங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.